அந்த ஒன்றிய பண்பாட்டுத்துறை அமைச்சர் இங்கே வர்றார், தமிழ்நாட்டுக்கு வர்றார், தமிழ்நாட்டிலேயே பேட்டி கொடுக்கிறார். நாங்கள் அந்த அறிக்கையை அப்படியே வெளியிட முடியாது, அதற்கு இன்னும் நிறைய தரவுகள் தேவைப்படுகிறது என்று எங்க உட்கார்ந்து சொல்லிட்டு அடுத்த வரி சொல்றாரு, தொல்லியல் ஆய்வில் அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாது. இதை சொல்றவர் ஒரு உலக தொல்லியல் அறிஞர். அவர் சொல்லிய இடம் தமிழக பாஜகவினுடைய தலைமையகமான கமலாலயம். அவருக்கு இருபுறமும் அமர்ந்திருந்தவர்கள் மிகப்பெரிய தொல்லியல் ஆய்வாளர்கள். ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், மற்றொரு புறம் தமிழிசை சவுந்தரராஜன். அது ஒரு மணல் அள்ளுறதை பத்தி பேசியிருப்பாங்கன்னு சொல்றார். நான் எதுக்காக சொல்றேன்னா, அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாதுன்னு நீங்க ஏன் ஒரு கட்சி அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கிறீர்கள்? யார் அரசியல் செய்வது? நீங்க தான் இதுல உங்களுடைய குறுகிய அரசியலை செய்கிறீர்கள். இன்னைக்கு கீழடியில இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கையை நாம் ஏன் வெளியிட வேண்டும் என்று கேட்கிறோம் என்று சொன்னால், இவர்கள் நினைப்பது போல இந்தியாவினுடைய வரலாறு ஒற்றைத்தன்மை கொண்ட வரலாறு அல்ல, புராணங்களால் கட்டமைக்கப்பட்டதல்ல, புனைகதைகளால் கட்டமைக்கப்பட்டதல்ல. இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நீங்கள் ஏன் இந்திய வரலாற்றின் ஒரு பகுதி என்று பார்க்க மறுக்கிறீர்கள்? ஏதாவது சொன்னா உடனே பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்க. நீங்க தானங்க இதை வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சதை கம்பீரமாக பிரதமர் அறிவிச்சிருக்க வேண்டாமா? பாருங்க, இரும்பின் காலம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும்ல. இப்ப ஏன் உங்களுக்கு இந்த வரலாறு, இந்த மொழி, இந்த பண்பாடு கசக்கிறது என்று சொன்னால், இந்த பன்முக வரலாற்றை உங்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை.